நொன்னனின் நாம் ஆடியோ கட்சியிலிருந்து இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. இன்பத்துக்கு தான் எத்தனை பெயர் வைத்தாய் இறைவாங்கிற மாதிரி நொன்ன கட்சிக்கு தான் எத்தனை பெயர்கள், அத்தனையும் அவ்வளவு அழகான பெயர்கள். நாம் தடவல் கட்சி, நாம் ஆடியோ கட்சி, நாம் குடிகாரர்கள் கட்சி, நாம் தமிழர்கள் கட்சி, நாம் குடிகாரர்கள் கட்சி, நாம் கலெக்ஷன் கட்சி, நாம் கைகழுவல் கட்சி. அதுதாங்க, ஏதாவது தம்பி எங்கேயாவது ஏதாவது கேஸில் மாட்டினான்னா அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் ஒரு ஃபேக் ஐடி, அவன் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு நொன்ன டக்குன்னு அவனை கை கழுவி விட்டுறாருல. அதனால நாம் கை கழுவல் கட்சி. இப்படி எத்தனை பேர் இருந்தாலும் அந்த நாம் கலெக்ஷன் கட்சினா அதுக்கு தனி மீனிங்கு, அவங்களுக்கு பர்ஃபெக்டாக பொருந்துறதும் அதுதான். ஏன்னா திரள் நிதி திரட்டுறதுன்னு வரும்போது அவங்க அம்மா அப்பன் அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பின்னு யாரையுமே பார்க்க மாட்டாங்க. கலெக்ஷனை மட்டும்தான் பார்ப்பாங்க, கலெக்ஷனில் மட்டும்தான் கண்ணும் கருத்தாக இருப்பாங்க. அதனால நாம் கலெக்ஷன் கட்சிங்கிறது தான் அவங்களுக்கான பர்ஃபெக்டான பேர். அதைத்தான் இன்னைக்கு வெளியில வந்திருக்கிற ஆடியோவும் உறுதிப்படுத்துது. கலெக்ஷன் சம்பந்தமா காளியம்மாவும் நொன்னனும் ஒருவரை ஒருவர் கட்டை கொண்டு தாக்கிக்கிற ஒரு அவலமான நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சி இப்ப இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த ஆடியோ நமக்கு சொல்ல வர்ற விஷயம். ஆனா அது மேட்ரு இல்லை. ஏன்னா கலெக்ஷன் விஷயமெல்லாம் நாம ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை பேசுனது தான். அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான சீக்கிரட்டை அந்த ஆடியோ ரிவீல் பண்ணியிருக்கு. அந்த ஆடியோ ரிவீல் பண்ணியிருக்கிற அந்த சீக்கிரட்டை கேட்கும் போது தம்பிகளுக்கு மட்டும் இல்லை, நமக்கே ஒரு மாதிரி டர் ஆகுது, ஒரு மாதிரி த்ரில்லிங்காக தான் இருக்குது. ஏன்னா அந்த சீக்கிரட் அப்படிப்பட்டது. இப்போ அந்த கிறிஸ்துவர்கள்லாம் இயேசு கிறிஸ்துவ கடவுளா கும்பிடுவாங்க. ஆனா அந்த பக்கம் ஏசப்பா என்ன பண்ணுவார்னா, பரமபிதாவே இந்த பாவிகளை ரட்சியும்னு அவரு அந்த பக்கம் வேற யாருக்கிட்டயோ கெஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தான் தமிழ் சினிமாக்கள்ல பல படங்கள்ல மெயின் வில்ல மாதிரி ஒரு கேரக்டர் வரும். அந்த மெயின் வில்லனை இன்டர்வல் ரேஞ்சிலேயே ஹீரோ போட்டு தள்ளிடுவாரு, இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாரு. சிம்பிளான ட்ரிக்லேயே அந்த மெயின் வில்ல மாட்டிக்குவாரு. நாமளும் இன்டர்வல் டைம்ல டென்ஷன் ஆவான், என்னடா மெயின் வில்லனே மாட்டிக்கிட்டான், இதுக்கப்புறம் இதை எப்படா இழுக்க போறானுங்க, 120 ரூபா ஊதானா, வடக்குப்பட்டி ராமசாமிக்கு கொடுத்த காசு ஊதானான்னு ஆத்திரத்துல மூத்திரம் போயிட்டு வந்து உக்காந்தா அதுக்கப்புறம் தான் சீக்கிரட்டை ரிவீல் பண்ணுவாங்க. இல்ல அவன் வில்லன் கிடையாது, மெயின் வில்லன் அவன் கிடையாது, அவன் வில்லனோட அடியாள்ல ஒருத்தன், மெயின் வில்லங்கிறவன் இவன் தான் அப்படின்னு ஒருத்தனை வச்சு மீதி அரை படத்தை ஓட்டுவாங்க. செகண்ட் ஹாஃப்ல புது வில்லன் பண்ற சாகசம் எல்லாம் நமக்கு பிடிச்சிருக்குதோ இல்லையோ, ஆனா நாம ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபை ஆயிருவோம். ஓகே, ஏதோ ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருந்தாங்க, புதுசா ஒரு வில்லனை செகண்ட் ஹாஃப்ல காட்டினாங்க, ஒரு சீக்கிரட்டை ரிவீல் பண்ணாங்க, நாம கொடுத்த காசு அதுக்கே சரியா போச்சுன்னு நாம ஒரு மாதிரி திருப்தி அடைஞ்சிருவோம். ஆத்திரத்துல மூத்திரம் போன கதையெல்லாம் மறந்துட்டு நாமளும் வெளியே வந்துருவோம். இப்போ கிட்டத்தட்ட நாம் தமிழர் தம்பிகளோட நிலைமையும் அப்படித்தான் இருக்குது. அதாவது நொன்ன வளைச்சு வளைச்சு என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறாரு, இந்த கட்சி என் கட்சி, நான் தான் அதுக்கு ஓனரு, வேற யாரும் இதுக்கு உரிமை கொண்டாட முடியாது. அப்படி ஒரு எண்ணம் எவனுக்காவது வந்தாலும் அவனை கட்டம் கட்டி உசுன்னு ஊதி தள்ளிடுவேங்கிறதான் நொன்ன திரும்ப திரும்ப சொல்ற விஷயம். தம்பிகளும் அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா இன்னைக்கு வெளியே வந்திருக்கிற அந்த ஆடியோ நமக்கு கன்வே பண்ற கதையே வேற. எங்க நொன்ன சிவன்டா, எங்க நொன்னனுக்கு மேல எவன்டான்னு அப்பாவி ஆமை குஞ்சுகள்லாம் முறுக்கிக்கிட்டு நிக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுங்கிறத தான் அந்த ஆடியோ நமக்கு சொல்லாம சொல்லுது.
தெளிவுபடுத்திருங்க தங்கச்சி, நீ என்ன வேலை செய்யறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட்டு தனியா கலந்தாய் விடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்போன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
இந்த ஆடியோ ஃபேக்குன்னெல்லாம் எந்த ஆமை குஞ்சும் தப்பி தவறி கூட சொல்ல மாட்டான். எங்க நொன்ன மேல அபாண்டமா பழி போடுறீங்க, இந்த ஆடியோ எங்க நொன்னம் பேசுனதாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அப்படியே அது எங்க நொன்னனோட வாய்ஸா இருந்தாலும் அது காளியம்மாளுக்கு எதிராக பேசப்பட்டதுதாங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? அதுல காளியம்மாங்கிற வார்த்தை வருதா? சும்மா நாகப்பட்டினம் மீனவ பெண்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க காளியம்மாளுக்கு எதிராக எங்க நொன்னம் பேசிட்டாருன்னு பரப்புறதுல எல்லாம் எந்த நியாயமும் கிடையாது. அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை எங்க நொன்ன மேல வைக்கிற நீங்கெல்லாம் அசிங்கம் பிடிச்சவனுங்க அப்படின்லாம் எந்த ஆமை குஞ்சும் தப்பி தவறி கூட இந்த ஆடியோவுக்கு முட்டெல்லாம் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவனுங்க இப்படி இந்த பக்கம் உசுரை கொடுத்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. அந்த பக்கம் நொன்ன ஒரு வாரம் கழிச்சு வந்து ஆமாடா கலெக்ஷன் விஷயத்துல நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம்டா, கட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டோம்டா, இப்போ அதுக்கு என்னடா கலெக்ஷன்ல நாங்கள் அடிச்சுக்கிடுவோம் அப்புறம் சேர்ந்துக்குவோம், காளியம்மாவுக்கும் எனக்கு இது காலங்காலமாக நடக்கிறது தான், கட்டை கொண்டு தாக்கிக்கிறது காளியம்மாளும் நானும் அடிக்கடி செஞ்சுக்கிறது தான்னு நொன்னம் கூச்சப்படாமல் சொல்லுவாரு. அப்போ தம்பிகள்லாம் மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்குவானுங்க? அதனால ஆமைகள் இந்த வீடியோ ஃபேக்குங்கிற அந்த விஷ பரீட்சையில எல்லாம் இறங்கவே மாட்டானுங்க. ஏன்னா நொன்னனை பத்தி நம்மளை விட அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்றபடி இது அவங்க கட்சியில் நான் எப்பயும் நடக்கிற பஞ்சாயத்து தான். நொன்ன அந்த பக்கம் பிரபாகரனை போட்டோவில் பார்த்துட்டு வந்து ஈழமே என்னதுதான்னு இந்த பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த அக்கா சீமான் கட்சியில சேர்ந்துட்டு அந்த பக்கம் மொத்த தமிழ்நாடு எங்களுதுதான்னு சொல்லி அந்த அப்பாவி பெண்களை எல்லாம் ஏமாற்ற முயற்சி பண்ணியிருக்குது. ஆனால் நாங்கள்லாம் அப்பாவிகள், நாங்கள்லாம் வறுமைக்கு பிறந்தவங்க, எங்ககிட்ட காசே கிடையாதுன்னு வளைச்சு வளைச்சு மேடை போட்டு பேசுகிறாங்க. அந்த பக்கம் 2000 3000ன்னு அள்ளி எறிகிறாங்களாம், பெரிய ஹோட்டலில் பார்ட்டியெல்லாம் கொடுக்குறாங்களாம். என்ன கருமம்னு நமக்கு தெரியல. நாம் சொல்றதெல்லாம் 100க்கு 100 உண்மை. இந்த கும்பல் ஒரு கலெக்ஷன் கும்பல், அங்க காசுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த ஆடியோக்கெல்லாம் நமக்கு உணர்த்துது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருக்கிறவங்க அள்ளி முடிகிறாங்க, இல்லாதவங்க எல்லாம் மூடிக்கிட்டு தானே இருக்கணும். இருப்பான். மெயின் மேட்ருக்கு வருவான். யார் அந்த எக்ஸ்? பெருங்கருணையும் பேரன்பும் பெருங்கோபமும் கொண்ட அந்த எக்ஸ் யாரு? நொன்னனே ஒரு ஆளு, அவர் பெருங்கோவக்காரரு பெருங்கருணைக்காரரு. யார் அந்த எக்ஸ்? எதுக்காக நொன்ன அக்காவை அந்த ஆளோட பழக வேண்டாம்னு சொல்றாரு? அது இல்லாம அவர் தான் ராஜீவ்காந்தியையும் கல்யாண சுந்தரத்தையும் உருவாக்குனது, அது கடைசியா துரோகத்துல தான் போய் முடிஞ்சுது, அவனோட சேராதின்னு நொன்னன் சொல்றாருன்னா அவன் யாரு, அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பர்சன் யாருன்ற. இப்போ நம்மளை விட டுபாக்கூரா ஒருத்தர் இருக்கிறான்னு வச்சுங்க, அவனுக்கு நாம அந்த மாதிரி பில்டப் கொடுப்போமா? அவன்கிட்ட வச்சுக்காதீங்கப்பா, அவன் உன் மேல அன்பு செலுத்தினான்னா உனக்காக ஒரு அரண்மனையவே கட்டி கொடுப்பான். அதுவே உன் மேல கோவப்பட்டான்னா அந்த அரண்மனைக்குள்ள வச்ச உன்னை கொளுத்திடுவான். அவன் ரொம்ப டேஞ்சரான ஆளு, அவன்கிட்ட வச்சுக்காதன்னு நம்மளை விட டுபாக்கூரை பார்த்து நாம சொல்லுவோமா? கண்டிப்பா நம்மளை விட கூடுதல் அதிகாரம் வச்சிருக்கிற பவர்ஃபுல் பர்சனுக்கு தான் நாம அந்த மாதிரி பில்டப்பை கொடுப்போம். நொன்ன அவனுக்கு அந்த மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்துருக்கிறாருன்னா கண்டிப்பா நொன்னனை விட அவன் ஒருபடி மேலதானே இருக்க முடியும். அதுதானே லாஜிக்கான சரியா இருக்க முடியும். ஸோ யார் அந்த எக்ஸ்? ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தோட குடியை கெடுக்கிறத தான் கொள்கையா வச்சுக்கிட்டு திரியிற நொன்னம் குடியவே ஒருத்தன் கெடுக்கிறான்னா அவன் கண்டிப்பா நொன்னனை விட பெரிய ஆளாக தான் இருக்கணும். யார் அந்த எக்ஸுங்கிறேன். இப்போ பொதுவாக த்ரில்லர் மூவிகள், பழைய கிரைம் நாவல்கள் எல்லாம் அந்த கொலை குற்றவாளியை வெளியில இருந்தெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஆல்ரெடி நமக்கு அறிமுகப்படுத்தின கேரக்டர்கள்ல ஏதாவது ஒரு கேரக்டரை தான் கொலைகாரனா காட்டுவாங்க, கிரைம் பண்ணவங்களா காட்டுவாங்க. அந்த லாஜிக்கின் படி ஆல்ரெடி நொன்ன கட்சியில் இருக்கிற யாரோ ஒருத்தரா அது அவன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. ஓட்டை இடும்பு இந்த மூஞ்சிகள்ல ஏதாவது இருக்குமா? ஆனா இந்த மூஞ்சிகளை எல்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு ஒர்த்தா தெரியல, ஒரு மாதிரி அப்பாவித்தனம் தான் இந்த மூஞ்சிகள்ல எல்லாம் இருக்குது. ஆனா கிரைம் கதைகள் எல்லாம் இந்த மாதிரி அப்பாவி மூஞ்சிகளோட சுத்திக்கிட்டு இருக்கிறவங்க தான் அத்தனை அக்கிரமத்தையும் பண்ணியிருப்பாங்க, அத்தனை கிரைம்களையும் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை இவங்களா இருக்குமா? எனக்கு தெரியல. யாருப்பா அந்த ரமணா? எனக்கே பார்க்கணும் போல இருக்குதே. ஏன்டா ஆமை குஞ்சுகளா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உனக்கு தெரிஞ்ச அளவு கூட எங்க நொண்ணனை பத்தி எங்களுக்கெல்லாம் தெரியாதாங்கிறீங்களா? அதுவும் சரிதான். ஒருவேளை அந்த 13 இலுமினாட்டி குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்துல இருந்து யாராவது இருப்பாங்களோ? அந்த 13 இலுமினாட்டி குடும்பங்கள்ல 1-2 குடும்பம் தமிழ்நாட்டில் இருந்து அதுல ஒரு குடும்பம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓனரா இருக்குமோ? இருக்கலாம்ங்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி பவர்ஃபுல் பர்சனால தான் நொண்ணனை கட்டுப்படுத்த முடியும், நொண்ணனையே பயமுறுத்த முடியும். ஏன்னா அந்த அக்கா காளியம்மா கவர்மெண்ட்டையே எதிர்த்து, அதிகாரத்தில் எதுக்கு இருக்கிறவங்களையே எதிர்த்து அப்படி அசால்ட்டா பேசுது. அப்படிப்பட்ட அக்காவையே அவன் கூட சேர வேண்டாம், அவன் கூட சகவாசம் வச்சுக்க வேண்டாம்னு நொண்ணன் சொல்றாருன்னா கண்டிப்பா இலுமினாட்டி குரூப்பாக தான் இருக்குங்கிறேன். இலுமினாட்டி, கம் நாட்டி, இல்லை இந்த கிரைம் நாவல்களில் ஆம்பளைகளை வில்லனா காட்டிட்டு கடைசியில் அவன் வில்லன் கிடையாது பொம்பளையோ தான் வில்லன்னு பொம்மை நாட்டிகளை கொண்டு வருவாங்க. ஸோ இலுமினாட்டி, கம் நாட்டி, பொம் நாட்டின்னு ஏதாவது இருக்குமா? எனக்கு தெரியல. யார் அந்த எக்ஸ் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றபடி ரெட்பிக்ஸ் பெலிக்ஸுக்கு நொன்ன நேத்து 3.25 மணி நேரத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. சீமான் எனும் நான் டைட்டில போட்டு 3.25 மணி நேரம் வச்சு செஞ்சிருக்கிறாப்புல பெலிக்ஸ நொன்ன. அதாவது முழுசா 3 மணி நேரமா மூத்திர சந்துக்குள்ள வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தாங்கன்ற மாதிரி நொன்ன மூத்திர சந்துக்குள்ள வச்சு பெலிக்ஸ 3 மணி நேரம் மொத்தி எடுத்திருக்காப்புல. மொக்கை நாலு மொக்க சாதாரண மொக்க கிடையாது, சாவு மொக்க. திமுகவை எதிர்க்கிறதுக்காக யார் யார் பேச்சையெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்குது, என்னென்ன கருமத்தையெல்லாம் காதுல கேட்க வேண்டியதா இருக்குதுன்னு கண்டிப்பா ஃபெலிக்ஸ் ஃபீல் பண்ணியிருப்பாப்ல. ஏன்னா நொன்னம் சொன்ன தகவல்கள்லாம் அப்படியே அதே பீத்த கதை.
பகலவன் ஒரு படம் எடுக்க போறாராம், அதுல ஆண் போலீஸுக்கு இணையா பெண் போலீஸை காட்ட போறாராம், பெண் போலீஸ் பறந்து பறந்து அடிக்க போகுதான், பழி வாங்க போகுதான் அப்படின்னு அதை ஒரு 1.5 மணி நேரம் ஓட்டுறாரு. அதுக்கப்புறம் ஆட்டு பண்ண மாட்டு பண்ண இந்தியாவை அப்படி மாற்றணும், பாகிஸ்தானை இப்படி மாற்றணும், பங்களாதேச தமிழ்நாட்டுக்கு கீழே கொண்டு வரணும்னு அண்ணன் சொன்ன அந்த பீத்த கதையிலெல்லாம் காதுல கேட்கவே முடியல. விதி ஏன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல பெலிக்ஸ. இதுல பியூட்டி என்னன்னா, பெலிக்ஸ சவுக்கு சங்கர் வகையறாக்கெல்லாம் தங்களை ஒரு மாதிரி இன்டலெக்சுவல் மாதிரியும் ஒரு மாதிரி விவரம் தெரிஞ்ச ஆள் மாதிரியும் காட்டிக்கிற ஆட்கள். அவங்களோட ரசிகர்கள்லாம் அவங்கள பெரிய அறிவாளி, உலகத்துல எல்லா விஷயமும் தெரியும்னு நம்பிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க. இவங்க சீமான்ட்ட உட்காந்து கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சீமானோட ஆட்டு பண்ண மாட்டு பண்ண கதையெல்லாம் ஈன்னு மண்டையாடிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அது கண்டிப்பா கடுப்பாவாங்கல்ல. ஐயோ உங்களுக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? அவன் ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கிறான், நீயும் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருக்கிறா. இவ்வளவுதான் உங்களோட அறிவா? உங்களையெல்லாம் கும்பிட்டோமே, கையை அடுப்புல வச்சு கருக்கணும்டான்னு பெலிக்ஸ் மேலேயும் சவுக்கு மாதிரியான ஆட்கள் மேலேயும் அவரோட ரசிகர்கள்லாம் பாஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பெலிக்ஸ் நொன்னம் பேச்சுக்கு இடையில இடையில தடைகளை போட்டு ஒரு மாதிரி அந்த இன்டர்வியூவை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பண்ண முயற்சி பண்றாரு. அதெல்லாம் சரிதானே, நீங்க நினைக்கிறதெல்லாம் சரிதானே. நான் என்ன கேட்க வர்றேன்னா, விஜய் கூட நீங்க சேருவீங்களா மாட்டீங்களா, அதுக்கான சாத்தியங்கள்லாம் இருக்குதா இல்லையா அப்படின்னு எப்போவெல்லாம் கேள்வி கேட்க முயற்சி பண்றாரோ நொன்ன அப்போவெல்லாம் அதை விடுங்க பெலிக்ஸ், நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை முதல்ல கேளுங்க, நீங்க குறுக்க குறுக்க பேசாதீங்க அப்படின்னு அதே பீத்த கதைகளை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. குஜராத்தி 3 தடவை 15 வருஷமா பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாரு. தமிழர்களுக்கு என்ன இருக்குது, மற்ற மாநிலத்துக்காரங்கெல்லாம் இழிச்சுவாயங்களா? அது என்ன பண்ணணும்னா மாநிலத்துல தன்னாட்சி, மத்தியில சுயாட்சிங்கிறத கொண்டு வரணும். அந்த சுயாட்சிங்கிறது இப்ப இருக்கிற மாதிரியான சுயாட்சியா இருக்கக்கூடாது. எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்கும் இந்தியாவை ஆள்ற அந்த உரிமைங்கிறது கட்டாயம் இருக்கணும். இந்த தேவகவுடா கர்நாடகாக்காரர் ஆண்டாரு, நரசிம்மராவ் ஆந்திராக்காரர் ஆண்டாரு, இன்னும் தமிழ்நாடு கேரளாவில எல்லாம் யாரும் இந்தியாவை ஆளலையா, இந்தியாவோட பிரதமர் ஆகலையா? ஸோ அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு வசதிகளை ஏற்படுத்தணும், அந்த மாதிரி இந்திய அரசியலையே மாற்றணும் அப்படின்னு நொன்ன அவருடைய ஆசைகளை எல்லாம் கொட்ட, அதெல்லாம் சரிதானே, அதுக்கு பிராக்டிக்கலாக என்னென்ன வழி இருக்குது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாத்தையும் ஒன்னாதான் பார்க்குது. மொழியால இனத்தால மதத்தால எல்லாம் எந்த மனுஷனையும் பிரிச்சு பார்க்கக்கூடாது. மக்கள் அபிமானத்தை பெற்ற யார் வேணாலும் இந்தியாவோட பிரதமர் ஆகலாம்ங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படையை. அதுல போய் நான் இந்த மொழிக்காரன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு எப்படி கேட்க முடியும் அப்படின்லாம் பெலிக்ஸ் தப்பி தவறி கூட கேட்கல. ஏன்னா நொன்ன பெலிக்ஸை பேசவே விடலை. இந்த கன்றாவி பிடிச்சவன் பேசையெல்லாம் கேட்கறதுக்கு கம்முன்னு திமுகவை ஆதரிச்சே பேசிட்டு போயிடலாம், இந்த கஷ்டமாவது இல்லாத இருக்கும்னு பெலிக்ஸ் கண்டிப்பா ஃபீல் பண்ணியிருப்பாப்புல. நொன்ன சவுக்கு சங்கர் வகையராக்களுக்கு இன்னும் சில சில பேட்டிகளை கொடுக்கணும். இந்த கிறுக்கோட மல்லு கட்டி அந்த கிறுக்குகள்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு அலையணும், அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.